வன்முறையற்ற குடும்பங்கள் நாகரிக சமூகத்தின் அடையாளம். ஒரு பெண் அவளது கணவர் வீட்டில் வசிக்கும் உரிமையை குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாத்தல் சட்டம் இரண்டாயிரத்து ஐந்து உறுதி செய்கிறது. இச்சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட பெண்கள் குடும்ப நல நீதிமன்றத்தை அணுகி சட்ட தீர்வுகளை பெற மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட குடும்ப நல பாதுகாப்பு அலுவலர், சோசியல் வெல்ஃபேர் ஆபீசர் உதவி செய்வர். இச்சட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் அறுபது நாட்களுக்குள் உரிமை சார்ந்த தீர்வுகளை பெற முடியும். சட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: கணவர் வீட்டில் வசிக்கும் உரிமையை உறுதி செய்கிறது, பொருளாதார நிவாரணத்தை உறுதி செய்கிறது. குடும்ப வன்முறை சட்டம் இரண்டாயிரத்து ஐந்திலிருந்து பெண்களின் பாதுகாப்பின் கீழ் பின்வரும் தீர்வுகள் கிடைக்கின்றன. பாதுகாப்பு ஆணை, கணவர் வீட்டில் வசிப்பதற்கான ஆணை, தனக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் பராமரிப்பு உள்ளிட்ட பண ஆணைகள், குழந்தைகளின் தற்காலிக பாதுகாப்பு, பெண்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கான இழப்பீடு ஆணை. குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய ஒன்று எட்டு ஒன்று என்ற உதவி எண் மூலமாகவோ அல்லது ஒன் ஸ்டாப் சென்டர். இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் ஆனது ஒவ்வொரு மாவட்ட தலைநகரில் உள்ள மாவட்ட மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ளது. சென்னையில் இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் ஆனது சென்னை ஆட்சியர் அலுவலகத்திலும் தாம்பரம் சானிட்டோரியத்திலும் அமைந்துள்ளது. D L A C District Legal Service Authority. D L A C உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள இலவச மாவட்ட சட்ட உதவி மையத்தை அணுகி அவர்கள் உதவியுடன் குடும்ப நீதிமன்றத்தை அணுகலாம். மாவட்ட பாதுகாப்பு அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் புரொடெக்ஷன் ஆபீசர். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் உள்ள சமூக நல பாதுகாப்பு துறையின் கீழ் உள்ள மாவட்ட பாதுகாப்பு அலுவலர் மூலமும் உரிய நிவாரணம் பெறலாம். ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன். உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பின் நூறு காவல் உதவி எண் மூலமாகவோ அருகில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையம் மூலமாகவோ நிவாரணம் பெறலாம். பெண்களே, மௌனம் கலைத்து உரிமைகளை பெற்றிடுவோம்.